கிட்ட ஒரு பத்திரிகை நிருபர் கேட்டாராம் ஐயா நீங்க இவ்வளவு பெரிய பணக்காரரா மாறினதுக்கு என்ன காரியம் அப்படின்னு கேட்ட உடனே பில்கேஸ் சொன்னாராம் ஒரு பிளாங்க் செக் எடுத்து அவர் கையில கொடுத்து நீங்க எவ்வளோ வேணாம் ஃபில் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாராம் இவருக்கு கையெல்லாம் நடுங்கி போயிடுச்சான் பத்திரிகை நிருபர்களுக்கு ஆமே சோத்திர அந்த செக்கை திரும்ப கொடுத்துட்டாராம் இப்போ சொன்னாராம் பில்கேஷு நான் உங்களுக்கு செக் கொடுத்த நீங்க மட்டும் ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க தான் உலகத்துல நம்பர் ஒன் பணக்காரராக இருந்திருப்பீங்க நீங்க வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளல நான் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட நான் இன்னைக்கு உலகத்திலே தர சிறந்த இருக்கிறேன் இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு சில வாய்ப்புகளை தரகிறத எப்படி சேஷ்ரபுத்திர பாகத்தை ஆமீன் அலட்சியப்படுத்தி நான் அடுத்த அவன் தேடி அவனுக்கு கிடைக்கலையா ஒரு ஆமீன் சொல்லுங்க பாப்போம் இளையகுமார பின்மாறி போயிட்டு திரும்ப அறிக்கை செய்து வரான் வந்தவனுக்கு பிரியாணி கிடைச்சது மோதிரம் கிடச்சிது பாதரட்சை கிடச்சிது ட்ரெஸ்ஸு கிடச்சிது நல்ல பேண்டு வாத்தியம் கிடைக்கிது சொத்து கிடைக்கல அல்லே லூயா அலே லூயா உன்னை கௌரவப்படுத்துவார் உன்னை ஆசீர்வதிப்பாரு ஆனால் உனக்கு அந்த ப்ரொமோஷனை கத்த தர மாட்டார் அலே லூயா ஆனால் தன் தகப்பனோடு இருந்த தன் மூத்த மகன் சொல்கிறேன் என் சொத்தெல்லாம் உனக்கு தான் அதான் சொல்கிறேன் ஆண்டோருடைய சமூகத்தை பயன்படுத்திக்க நறு தெரியல லூக்காவின் புஸ்தகத்திலே நீங்கள் வாசிக்கும் போது விருந்து ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது எஜமானன் சொல்லுகிறார் ஊழியக்காரரை பார்த்து விருந்து ஆயத்தமாக இருக்கிறது நீங்கள் போய் விருந்துக்கு ஆட்களை அழைத்து கொண்டு வாருங்கள் மூன்று பேரை போய் அழைத்தாங்க மூன்று பேர் மூன்று காரணம் சொன்னான் ஒருத்தன் சொன்னால் நான் ஒரு வயலை வாங்கியிருக்கிறேன் ஆண்டவரே போயிட்டான் இன்னொருத்தன் ஒருத்தன் சொன்னான் ஆண்டவரே நான் மாடு வாங்கியிருக்கிறேன் அது சாணி போட்டு தான் பார்த்துட்டு வந்தேன் இன்னொரு தோஷம்னா இப்போ இப்போதான் எனக்கு மேரேஜ் ஆயிருக்கு அனிமூணுலாம் நான் டிக்கெட் புக் பண்ணிவிட்டேன் இப்போ போய் நீங்கள் ஜபத்து கூப்பிட்றீங்களே அப்படின்னு சொல்லி மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்க உதாசனப்படுத்திட்டாங்க ஆனால் அந்த விருந்துக்கு யாரதையும் அழைத்தாங்கள் முடவர்கள் சப்பானியர்கள் அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு அவன் முடவனு தெரியும் நீ தகுதி இல்லைன்னு தெரியும் தெரிந்தும் நம்மளை அழைக்கிறார் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார்கள் ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம்